இப்போ மேதகு படத்தை வந்து கிட்டு எடுத்தாப்புல ரொம்ப நல்ல படைப்பு அது. அது ஒரு குறைவான முதலீட்டில் வந்து செஞ்ச ஒரு நல்ல படைப்பு. அப்போ அடுத்து அந்த படம் அது ஓரளவுக்கு வெற்றி கூட பரவலாக பேசப்பட்ட ஒரு திரைப்படமாக இருந்தது.
ம். ஆமா. ஆமா. நல்ல வெற்றி தான் அடைஞ்சது அது.
ஆமாம். அப்போ ஆனால் அடுத்து வந்து அதே மாதிரியான படங்கள் அதிக அளவில் வந்திருக்கணும். நீண்ட இடைவெளி இது சல்லியர்கள் எடுத்தும் கூட தாமதமாக அதுக்கான வெளியீடு நடக்குது. இன்றைக்கி அதை வெளியிடுறதுக்கு சுரேஷ் காமாட்சின்னு ஒருத்தர் வர வேண்டியிருக்கு. பல பஞ்சாயத்துகளுக்கு நடுவில் திரும்ப வந்து உங்களுக்குள்ளே இந்த படைப்பை நம்ம கொண்டு போய் சேர்க்கணுங்கிற எண்ணம் மாறு, உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம்.
என்னோட பர்சனல். ஆமா, ஆமா. தனிப்பட்ட விருப்பம்.
அது வரப்பை தானே செய்ய முடியுது.
இல்லைன்னா கஷ்டம் அது. கொண்டு வரது ரொம்ப கஷ்டம் அது.
ம். ம்.
அது வந்து நம்ம நம்ம தமிழர்கள் வந்து அதில் ஒரு ஒற்றுமையாக இருந்தாங்கன்னா நடக்கும்னு நினைக்கிறேன்.
ம்.
மற்றவங்கள்ட்ட இருக்க அந்த ஒற்றுமை நம்ம ஆளுங்கள்ட்ட இல்லையோன்னு அது தோணுது.
ம். இவன் சாதி சண்டை போட்டதில் பிஸியாக இருக்கான்.
ஆமாம். நீங்கள் அப்படி படங்கள் வரும்போது கொண்டாடிடுறாங்க. ஏன் நீங்கள் ஜாதி படங்கள்லாம் வரும்போது கொண்டாடுறாங்களே தவிர, ஒரு இனமாக நிற்கிறதுல இன்னும் அவங்க வந்து மாறலையோன்ற மாதிரி தோணுது.
ஏன்னா உண்மை வருத்தமாக தான் இருக்குது.
ஆ.
இப்போ பார்த்தீங்கன்னா பெங்களூரில் குறிப்பாக வந்து பறையர்கள் அடிக்கிறாங்க, குறிப்பாக நாடார்கள் அடிக்கிறாங்க, கோணார்கள் அடிக்கிறாங்க, இல்லை ஈழத்தில் குறிப்பாக வந்து மீனை இவங்களை அடிக்கிறாங்க, பறையர்கள் அடிக்கிறாங்க, குறிப்பாக வந்து வெள்ளாளர்கள் அடிக்கிறாங்க, இல்லை நாடார்கள் அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தா தமிழ்நாட்டில் பெரும் கொந்தளிப்பு வந்திருக்கணும்.
ம். ம். <laughs> ஆமாம்.
இங்கே பிரச்சனை என்னன்னா tamilan அடிக்கிறான்னு, tamilan அடி வாங்குறான், tamilan பாதிக்கப்படுறான்னு.
அப்படின்றது அது இப்போ ஒரு எனக்கு தெரிஞ்சு இப்போ ஒரு 30% மாறி இருக்குன்னு நினைக்கிறேன் நான். அந்த தமிழ் தேசிய அரசியல் பேசுனதுக்கப்புறம் கொஞ்சம் 30% மாறி இருக்கு. இன்னும் காலப்போக்கில் கொஞ்சம் கொஞ்சமாக அடுத்த ஜென்ரேஷனுக்கு அதை மாற்ற முடியும். அப்துல் கலாம் அவர்கள் சொன்னது மாதிரி தான். அவர் ஏன் ஸ்கூல் பிள்ளைங்களை டார்கெட் வச்சாருன்னா, மேலே உள்ளவங்களை இவங்க மாற்ற முடியாது, அவங்களுக்கு ரொம்ப கஷ்டம்.
மாற்ற முடியாது. ம்.
இங்கேருந்து மாறட்டும், அடுத்த ஜென்ரேஷனாக மாறட்டும் அப்படின்னா. அப்படி தான் இப்போ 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 இன்றைக்கி உள்ள இல்லைன்னா கூட இனி அடுத்த ஜென்ரேஷனில் கண்டிப்பாக மாறிடுவாங்க.